சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கின்றார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக சிவபெருமான், சப்த கன்னிமார் அம்மன், பாம்பாட்டி சித்தர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அனுதினமும் காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் நான்காம் நாள் காலை உற்சவத்தில் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவிலின் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபம் விநாயகர் மூஷிக வாகனத்திலும் மற்றும் சந்திரசேகரர் நாக வாகனம் சமய பேரவையில் எழுந்துருளினர். இதனைத் தொடர்ந்து தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் ஒன்றன் பின் ஒன்றாக மாட வீதியில் வலம் வந்தனர். வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் கற்பூரமேற்றி வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். கார்த்திகை மாத வளர்ப்பிறை சஷ்டி தினத்தினை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சீகைக்காய், பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக சந்தன காப்பு சாத்தப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். பின்னர் மாலை கோவில் வளாகத்தில் முருக பக்தர்கள் சார்பாக கந்தசஷ்டி பாராயணம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற வேட்டை வெங்கட்ராய பெருமாள், கோதண்டராமர் சுவாமி கோவில்கள். இந்த கோவில்கள் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது. இக்கோவில்களுக்கான மகா கும்பாபிஷேக விழா அறநிலைத்துறை சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி ஹோமம், நவகிரக பூஜை, கும்பம் அலங்கார பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வரர் பூஜை, விமான பிரதிஷ்டை உட்பட அபிஷேக யாக நிகழ்ச்சிகளுடன் இரண்டாம் கால யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக பூரண தீபாராதனை நிகழ்ச்சிகளுடன் கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கைகளுடன் மேளதாள வாத்தியங்கள் நிகழ்ச்சிகளுடன் பொதுமக்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலத்தூர், மரக்காணம், புதுவை, சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எண்ணல் சாவடி கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான வெள்ளை வாரண விநாயகர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கோவில் முன் யாகசாலை அமைத்து அதில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு நேற்று முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவு செய்யப்பட்டு பூர்ணாகதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கும்ப கலசத்தை அடைந்தது. கும்ப கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.